அஜித் நடித்துள்ள good bad ugly count down போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ போட ஆரம்பிச்சாங்க? இன்னும் ஒரு இருபத்தி எட்டு நாள் தான் இருக்குது. இந்த இருபத்தி எட்டு நாட்களுக்குள் குட் பேட் அக்லிக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக பட நிறுவனமாக ஆதிக் ரவிச்சந்திரனா யாரும் அறிவிக்கலைங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அப்படி அள்ளி தெரிக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா அந்த படத்தின் மீதான ஒரு எதிர்பார்ப்பு. ஒருவேளை அது உண்மையாக கூட இருக்கலாம் வந்து. ஏன்னா இப்போவே எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னா ஒரு ஐப்பு இல்லாமல் போயிடும். படமாக வந்து பார்க்கட்டும், இல்லைன்னா அந்த படம் நெருக்கத்தில் வந்து இதெல்லாம் நம்ம ரிவீல் பண்ணுவோன்ற ஒரு ஐடியா கூட அவங்க வச்சுருப்பாங்க. சொல்கிறதுக்கான காரணம், ரெண்டு நாளாக சோஷியல் மீடியாவில் குட் பேட் அக்லிக்குள்ளே வந்து சிலம்பரசன் எஸ்டிஆர் இருக்கார் அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. வந்து எனக்கு வந்து எஸ்டிஆர் இதில் எப்படி இருப்பார் அப்படின்னு ஒரு கேள்வி. Adhik ravichandran எஸ்டிஆர் எஸ்டிஆர் ஒரு அண்ணன், ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு உடன்பிறவா தம்பி, இதெல்லாம் தெரியும். வந்து நம்மளோட ட்ரிபிள் ஏ படம், அந்த படம் வந்து உண்மையிலே பிரமாதமாக இயக்கியிருந்தால் அது ஒரு வெற்றி படம், ஒரு சிலம்பரசுக்கான ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம்னு கூட சொல்லலாம். அது உள்ள சிம்புலாம் உள்ள பூந்து ஒரு மாதிரி குளறுபடி பண்ணி போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. அது அதை பெரிய பஞ்சாயத்தாக ஆயிடுச்சு வந்து. அதுவே ஆதிக் ரவிச்சந்திரனுடைய சினிமா கிராஃபில் ஒரு பெரிய காலை பிடிச்சி எடுத்த கதையாக மாறிடுச்சு வந்து. அது ஆதிக்கு வந்து அப்படி மேலே தூக்கி கொண்டு வந்து நிறுத்தின படம் வந்து மார்க் ஆண்டனி. மார்க் ஆண்டனியோட வெற்றி தான் இப்போ வந்து குட் பேட் அக்லியே அவருக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்துது. அதையெல்லாம் தாண்டி திரும்பவும் சொல்கிறது தான், அந்த படத்தில் வேற எதையுமே பட நிறுவனம் ஒன்றுமே அறிவிக்கலைங்க. ஒரு ஒன்றரை நிமிஷம் டீசர், அந்த டீசர் பண்ண ஒரு வேலை தான் வந்து ஒட்டுமொத்தமாக ஆயிடுச்சு. நாம் விசாரித்த வகையில் எஸ்டிஆர் வந்து இதுக்குள்ளே இல்லை. காரணம் என்னென்னா அவர் மட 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 மடன்னு, ஏன்னா எஸ்டிஆர் படம் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, அவர் வீட்டில் இருக்கார், அவர் ஆன்மீகவாதியாக மாறிட்டார், இமயமலைக்கு போயிட்டார். ஆனால் உண்மையிலேயே ஆன்மீகவாதியாக தான் மாறிட்டார் அவர். இது ஏன்னா எஸ்டிஆருடைய கேரவன் இருக்கு இல்லைங்களா, இப்போ துபாயில் படப்பிடிப்பில் இருக்கார். அந்த கேரவன் உள்ளே போனால் அப்படி ஒரு ஆன்மீக மனமாக கமலம் தான் வந்து எங்கே பார்த்தாலும் சாமி படம், பூ, ஊதுவத்தி இப்படி வந்து மாறிட்டார். ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கார் வந்து இமயமலைலாம் போய் அங்கே இருக்கிற வந்து ரிஷிகள்லாம் மீட் பண்ணிவிட்டு அங்கே தவம்லாம் இருந்துட்டு நான் திரும்ப வந்தேன், ஒரு புது மனுஷனாக வந்திருக்கிறேன், நான் ஆன்மீக பாதையை போக்கி நோக்கி போக போகிறேன்னு சொல்லியிருந்தார். அப்புறம் அவங்க வீட்டில் என்னதான் மகன் வந்து உயரத்தில் இருந்தாலும் வந்து little super star super star super ஸ்டார்னு சொல்ல விட லிட்டில் சூப்பர் ஸ்டார், அப்புறம் வந்து விரல வித்தை இதெல்லாம் காமிக்கக்கூடிய ஒரு நடிகராக உச்சத்தில் இருந்தாலும் வந்து அவருடைய அம்மாவுக்கோ அல்லது அப்பாவுக்கோ ஒரு மகனுக்கு திருமணம் நடக்கணும், பேரம்பேத்திங்க வந்து நம்ம மடியில் வந்து கொஞ்சம் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ரைட், அது எஸ்டிஆரோட பிரச்சனை. இந்த படத்துக்குள்ளே சிலம்பரசன் இல்லை அப்படின்ற ஒரு தகவல். ஆனால் சிலம்பரசன் சம்பந்தப்பட்ட ஒரு ரெஃபரன்ஸ் வந்து படத்துக்குள்ளே இருக்குது. ஒருவேளை ஏதாவது வாய்ஸ் ஓவர் அது மாதிரியான விஷயம் ஏதாவது டயலாக் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா சிலம்பரசன் அஜித்துடைய மிக தீவிரமான ரசிகர்னு எல்லாருக்கும் தெரியும். வந்து இந்த மங்காத்தா டைமில் சத்தியம் தேட்டரில் டிக்கெட் கிடைக்காமல் அவரும் வைபவம் சேர்ந்து வந்து அந்த எக்ஸ்ட்ரா சேர் கூட போட முடியாமல் வந்து ஓரத்தில் நின்று பார்த்துருந்துக்கிறாங்க. இருட்டில் யாரும் கவனிக்க காணோம் சத்தியம் தேட்டரில். அப்படிலாம் நடந்த சம்பவங்கள்லாம் வந்து சிலம்பாட்டம் படத்தில் ஒரு டயலாக் ஒன்று வச்சுருப்பார். தொடர்ச்சியாக அவர் வந்து எங்கே போனாலும் அஜித்தை வந்து விட்டு கொடுக்காமல் பேசக்கூடிய ஒரு நபர்னு நம்ம சொல்லலாம். அதனால் இந்த குட் பேட் அக்லிக்குள்ளே அவருக்கு அவருடைய ஒரு டயலாக், ஒரு பஞ்ச் டயலாக், ஒரு வாய்ஸ் ஓவர், இல்லை அஜித் புகழக்கூடிய ஒரு விஷயம் ஏதாவது இருக்கலாம் மேபி வந்து. இதெல்லாம் மீறி இங்கே ஒரு பக்கம் அப்படின்னா ஜிவி பிரகாஷ் அவருடைய படம் கிங்ஸ்டன் வந்தது தெரியாமல் போயிடுச்சு, ரைட்டு, அது அவருக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த படத்தை அப்படியே ஓரம் கட்டி வச்சுட்டு எங்கே போனாலும் வந்து good bad ugly. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நேற்று ஏதோ ஒரு ஜவுளி கடை திறக்கிறதுக்கு வந்திருக்காரு. அங்கே திறந்து முடித்தோடனே அந்த ஜ அதை பற்றி பேச அப்படி பேசிக்கிட்டு இருந்தவர், சார் இந்த ஓஜி சம்பவம்னு ஒன்று போடுறீங்களா, என்ன சம்பவம்னு கேட்டவுடனே மறுபடியும் முகம் மலர்ச்சி ஆகிடுச்சு வந்து. அந்த ஃபஸ்ட்டு சிங்கிளாக தான் அவர் ஓஜி சம்பவம்ன்றார், ஒரிஜினல் கேங்ஸ்டர் அப்படின்னு. அப்படி அந்த அளவுக்கு பயங்கர வெறித்தனமாக அவர் மாறி இருக்கார். நிறைய பேர் கூட சொல்கிறாங்க, ஜிவி பிரகாஷ் ரொம்ப கூவுறாரோ, ரொம்ப ஓவராக ஹைப் கொடுக்குறாரோ, ஏன் அவருக்கு இந்த வேலை, ஏன் இப்படி பண்ணுறாரு, ப்ரொடக்ஷன் நிறுவனமாக ஆதிக் ரவிச்சந்திரனோ பண்ணாதெல்லாம் அவர் பண்ணுறாரு அப்படின்றதுக்கான காரணம் என்னென்னா, இதற்கு முன்னாடி ஜிவி பிரகாஷ் எத்தனையோ படங்களுக்கெல்லாம் ப பாட்டு பண்ணியிருக்காரு. எதுக்கும் வந்து இப்படிலாம் அவர் கொண்டாடினது இயல்பாகவே ரொம்ப சைலண்டான ஆள் வந்து. நம்ம ஒரு பத்து கேள்வி கேட்டோம்னா அதில் ஒரு ரெண்டு கேள்வி சொல்லக்கூடிய பதில் சொல்லக்கூடியவர் வந்து ரொம்ப மௌனமான ஒரு நபர். இந்த படத்துக்கு இவ்வளோ ஹைப் கொடுத்துக்கான காரணம் என்னென்னா, இந்த பாட்டு எல்லாம் சூப்பராக வந்திருக்குன்னு. அதுவும் இந்த ஓஜி சம்பவம் ஃபர்ஸ்ட் சிங்கிள் நாளை அல்ல நாளை மறுநாள் அது வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பாட்டை நாமெல்லாம் நான் கூட எதிர் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னா டிஆர் தான் பாடியிருக்காரு. டிஆரோட பார்த்துட்டா பாட்டு தான் பார்த்தீங்கன்னா ஒரு குத்து பாட்டாக ஒரு வெறித்தனமான பாட்டாக இருக்குன்னு பார்த்தா அனிருத் பாடியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறம் பார்த்தா ரோகேஷ் ரோகேஷ் தான் அந்த பாடல் எழுதியிருக்காரு. யார் இந்த ரோகேஷ் அப்படின்னா, அந்த வேதாளம் படத்தில் வந்துல்ல ஆலுமா டோலுமான்னு, எப்பா ஆலுமா டோலுமா இன்னைக்கு வரைக்கும் ஆலுமா டோலுமா தான் வந்து அந்த பாட்டை எழுதினவர் தான் அவர். தெரி படத்தில் ஜித்து ஜில்லாடி அந்த பாட்டை எழுதினவர் தான். அதுவும் ஆலுமா டோலுமா வெறித்தனமான ஒரு பாட்டா, அதையெல்லாம் தாண்டி ஒரு பத்து மடங்கு இந்த பாட்டு வந்து வேற லெவலில் இந்த வார்த்தைகள்லாம் பிரித்து மேய்ஞ்சி அவர் அந்த அஜித்தை, அதாவது அவருடைய அவங்களுடைய பாஷையில் சொல்லணும், தலையை கொண்டாடுற அளவுக்கு அப்படி ஒரு பாடல் எழுதிக்காரு. அனிருத்தோட வாய்ஸு, அனிருத்தம் ஜீவ பிரகாஷும் அப்படி கட்டி பிடிச்சி நிற்கிற மாதிரியான ஒரு ஸ்டில்லாம் கூட இருந்தது. அப்புறம் திரும்ப கூட சொல்லியிருந்தாங்க வந்து தொடர்ச்சியாக அனிருத்துக்கே வாய்ப்பு போயிட்டே இருக்குது, நமக்கு எங்கே பெரிய படங்கள், அதுவும் மாஸ் ஹீரோக்கள் படங்கள் நமக்கு வாய்ப்பு வரலையே அப்படின்னு ஒரு வருத்தம் ஜீவ பிரகாஷும் இருந்தது உண்மைதான். அந்த வருத்தத்தை போக்கக்கூடிய ஒரு படமாக good bad ugly வந்திருக்குது. அதை எந்த விதத்துலையும் அதை வந்து எந்த விதத்துலையும் தவறாக பயன்படுத்த, தவறாகனா வந்து எந்த விதத்திலும் சரியை விட்டுறக்கூடாது, மிகச் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக களத்தில் இறங்கி அடித்து தூள் கலப்பிறார். அதை தான் இந்த ஓஜி சம்பவம் வந்து ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் மீறி good bad ugly சொல்கிற மாதிரி வந்து என்கிட்ட ஒரு நண்பர் கேட்ட விஷயம் என்னென்னா, எங்கள் இந்த பெய்டு ப்ரீமியம் பெய்டு ப்ரீமியம்ன்றாங்களே அது வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் அது அது நாம் வந்து பட சம்மந்தப்பட்ட ஆட்கள் சில பேர்கிட்ட கேட்டபோது தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு அதுக்கு ஒரு லாஜிக்கான ஒரு காரணம் ஒன்று சொன்னாங்க. என்னென்னா மைத்ரி மூவிஸே அதை விரும்பலை அப்படின்னாங்க. ஒன்று வந்து சென்டிமெண்ட்டுக்காக விரும்பலை, இன்னொன்று வந்து வியாபாரத்துக்காக விரும்பலை. சென்டிமெண்ட்னா என்னென்னா புஷ்பா டூ இவங்க தான் ப்ரொடியூசர், இதே போல தான் ஒரு பெய்டு ப்ரீமியம் இதுல ஹைதராபாத்தில் நடந்து அது நிறைய தெரியும், அல்லு அர்ஜுனுடைய ஃபேன்ஸ் வந்து அதில் இதுவாகி பல சம்பவங்கள் நடந்தது. வேணாம், ஏன் அது வந்து ஒரு சென்டிமெண்ட், எல்லாருக்கும் ஒரு சினிமாக்காரங்களுக்கு எக்கச்சக்கமான சென்டிமெண்ட் உண்டுங்க. அந்த சென்டிமெண்ட்டில் வேணான்றாங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த படம் ஒரு வேளை பெய்டு ப்ரீமியமாக போடுறாங்கன்னு வச்சுங்க, அந்த படத்திற்கு டிக்கெட் என்ன, கண்டிப்பாக கவுண்டர் டிக்கெட்டு வாய்ப்பே இல்லைங்க. வந்து கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை, அடித்து சொல்லுவேன் நான். அந்த முதல் காட்சி முன்னாடியே பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த படத்தை ஒன்பதாம் தேதியே நைட்டு பார்த்தா ஆகணும்னு ஒரு வெடி கொண்டு இருப்பாங்க. டிக்கெட் விலை ஒரு தாறுமாறான விலையை விலையை சொல்ல வேணாம் இருக்குதுன்னு வச்சுங்க. ஒரு சாமானிய ரசிகன் அந்த படத்தை பார்க்க முடியுமா? நிச்சயம் முடியாது. ஏன்னா எல்லா மாஸ் ஹீரோக்களுக்கும் பெரிய பலமே அந்த சாமானிய ரசிகன் தான், இந்த அன்றாட ரசிகன் தான், அன்றாடம் அன்றாடம் கூலி தான். ஒரு சாதாரண தர டிக்கெட் தான் அவன், எலைட் பீப்புள் கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு விலை கொடு விலை விற்றால் அந்த எலைட் பீப்புள் தான் அந்த படத்தை வந்து அந்த டிக்கெட்டை வாங்குவாங்க. இப்போ எலைட் பீப்புள் என்ன பண்ணுவாங்க, வந்து பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் ஒரு விமர்சனம் சொல்லிட்டு போயிடுவாங்க. மீடியா கூட மீடியா கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக மாறிடும். ஆனால் அந்த ஃபேன்ஸை உள்ளே இறக்குனீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அதனால் ஏன் பெய்டு ப்ரீமியம், அதனால் வேணாம், டைரெக்டாக இந்த பத்தாம் தேதி விட்டுருவோம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இந்த பத்தாம் தேதி, அதாவது வந்து தமிழ்நாட்டில் பெரிய ஹீரோக்களுடைய படம் ஸ்பெஷல் காட்சி என்பது காலை ஒன்பது மணி காட்சி மட்டும்தான் அரசு அனுமதித்துள்ளது, அனுமதித்து கொண்டிருக்கிறது. இதனால் வழக்கம் போல் ரிவ்யூவர்ஸ், ஃபேன்ஸ் எல்லாம் எங்கன்னா மற்ற மாநிலத்துக்கு போய் படம் பார்க்க போயிடுறாங்க. அங்கே நாலு மணி காட்சி, ஆறு மணி காட்சியோ. இதனால் எங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் லாஸ் ஆகுதுன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்க சொல்லியிருக்காங்க. வந்து அது ஒரு பக்கம் இருக்கும்போது இங்கே என்ன மைத்ரி மூவிஸ் வேணவே வேணாம், அது ஒம்பது மணி என்ன பன்னெண்டு மணிக்கு கூட ஆரம்பித்தா கூட சரி, நம்ம வந்து அந்த பத்தாம் தேதியே போட்டுருவோம் அப்படின்ற ஒரு விஷயம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா விடாமுயற்சி கூட பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி காட்சி, அதுக்கு முன்னாடி கோட்டுக்கும் ஒம்பது மணி காட்சி அவ்வளோ சீக்கிரம் கொடுக்கல. ஆனால் அந்த பன்னெண்டு மணி காட்சி, அதுக்கப்புறம் நாலு மணி, ஆறு மணி, இதெல்லாம் சோல்ட் அவுட்டுங்க. வெறித்தனமான புக்கிங். அதுவும் இந்த படத்துக்கு திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, ஒரு ஒன்பதாம் தேதி ஒரு பெய்டு ப்ரீ ப்ரீமியமாக இருந்தது அப்படின்னா தாறுமாறான டிக்கெட்டுக்கு அல்லோகலப்படும், பெரிய இதுவாகும் மேபி இருக்கிறதுக்கான வாய்ப்பை. அதை விரும்புறது யாருன்னா தமிழ்நாடு தேட்டர்கள் வாங்கியிருக்கிற ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் தான் அதை விரும்புகிறாரு. ஓகே, இதெல்லாம் மீறி வந்து இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் மைத்ரி மூவி சொல்லவே தேவையில்ல, மிக தெளிவான ஒரு ப்ரொமோஷன் அவங்க பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. நானும் ஒரு விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா இதுக்கு இதோ இன்னும் ஒரு இருபத்தி எட்டு நாள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இருபத்தி ஏழு, இருபத்தி ஆறு, இருபத்தஞ்சுன்னு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இருபத்தெட்டு நாளுக்குள்ளே என்ன மாதிரியான அப்டேட் வரும்னா, ஃபஸ்ட்டு சிங்கிள் வரும்போது, second single, third single, April ரெண்டு அல்லது மூன்றாம் தேதி படத்தினுடைய ட்ரெய்லர், அந்த ட்ரெய்லர் தான் விட போகிறாங்க. ட்ரெய்லர் தான் ஒரு படத்தினுடைய கதை என்ன, கண்டென்ட் என்ன, இது என்ன மாதிரியான ஜானர் படம் அப்படின்றத வந்து சொல்ல ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மாதிரி இந்த டீசரை வச்சு எதையுமே சொல்ல முடியாது வந்து. அப்படி இந்த ட்ரெய்லர் அந்த கடைசி நேரத்தில் தான் இந்த மூணு அப்டேட் மட்டும்தாங்க வந்து இந்த இந்த போஸ்டர்ஸு, கிளிம்ஸு, அப்புறம் வந்து இவருடைய அஜித்துடைய வேற ஒரு லுக்கு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது வந்து. இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி இந்த படத்துக்கு பயங்கரமான ஹைப் கொடுக்குறாரோ யார் ஆதிக்கு ஓவராக பேசுகிறாரோ, இதுக்கு முந்தைய படங்கள்லாம் இது மாதிரி இந்த டைரக்டர்ஸ் மற்றவங்கெல்லாம் ஓவராக பேசி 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 அது என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட் ஆச்சு அப்படின்னா ஆதிக்கே தெரியும். அது அதெல்லாம் தாண்டி ஒரு டைரக்டராக ஒரு ஃபேன் பாயாக இந்த படம் என்ன மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணும்னு அவர் கணிச்சு வச்சுட்டாரு. ப்ரொடக்ஷன் நிறுவனம் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அதை திரும்ப சொல்கிறது தான், தமிழ்நாட்டில் முதல் நாள் வசூல் சாதனையை இந்த படம் பெரும் வசூல் சாதனை. இதுக்கு முந்தைய படம் எதுவோ அதை முறியடிச்சே தீரும்ட்டு தேட்டருக்காரங்க விநியோகஸ்தர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த பாட்டு தான் முதல் பாட்டு இருந்திருக்குல்ல ஓஜி சம்பவம். அது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மங்காத்தாவில் வரீங்களா விளையாடு மங்காத்தா, இன்னைக்கு வரைக்கும் கேளுங்க நீங்கள் ஆலுமா டோலுமா அது கூட ஒரு மாதிரி ஒரு பாட்டு வந்து நீங்கள் தெரியல கூட ஜித்து ஜில்லாடி இது மாதிரி ஒரு பாட்டு இருந்தால் கூட இந்த விளையாடு மங்காத்தான்ற பாட்டு இருக்கு இல்லைங்களா, அது இன்னைக்கு வரைக்கும் எவர் கிரீன். அந்த மாதிரியான ஒரு சாயலில் இந்த பாட்டல் இருக்கும் அப்படின்னு அடுத்த பாடல் செகண்ட் சிங்கிள் விரைவில் வருவாங்க. தேர்ட் சிங்கிள் ஒருவேளை செகண்ட் சிங்கிளாக தேர்ட் சிங்கிளாக டிஆர் பாடி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே சரி மங்காத்தா சொல்லும் பொழுது இந்த இந்த படத்துலையும் எதிர்பாராத ஒரு கிளைமேக்ஸ் காட்சி ஒன்று இருக்குது அப்படின்னு யாருமே எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸ் காட்சி ஒன்று இருக்குது. இதெல்லாம் தாண்டி சில எயிட்டிஸ் நைன்டிஸ் விஷயங்கள் வந்து இந்த படத்தில் வந்து சேர்த்துருக்காங்க. அது ஆதிக்குடைய ஒரு ஸ்பெஷல் கூட சொல்லலாம். மார்க் ஆண்டனியோட வெற்றிக்கும் அதான் காரணம். இதெல்லாம் மீறி திரும்ப சொல்கிறது தான், இதில் எஸ்டிஆர் இருக்காரா, சிம்பரன் இருக்காங்களா, எஸ்ஜே சூர்யா இருக்காரா, எஸ்ஜே சூர்யாவோட வாய்ஸ் தான் ஏகே அப்படின்னு கத்துறது, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அஜித்குமாருடைய திரை வாழ்வில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும், பெரும் வசூலை அடிக்கும் அப்படின்றதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு மகாவீர் ஜெயந்தி லீவுலேருந்து தொடங்கி ஒரு தமிழ் புத்தாண்டு, அதன் பிறகு வந்து புனித வெள்ளி, இப்படியா லீவுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. வந்து ஒரு கிட்டத்தட்ட பத்து நாள் வசூலை இந்த படம் வந்து ஒரு பெரும் வசூலாக, போட்டிக்கு வேறு படமே கிடையாது, அடித்து தூக்கத்தில் எந்த வித சந்தேகமும் இல்லை. இருபத்தெட்டு நாள் கவுண்ட் டவுன் அப்படின்போது அடுத்து வர அப்டேட்டுகளில் உங்களை சந்திக்கிறேன். குறிப்பாக வந்து ஓஜி சம்பவத்தில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி.